கிளப்புங்கள்.
இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க? ஐயோ, கூப்பிட்டுட்டே இருக்காளே. எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
ம், வாங்க.
வர சொல்லிட்டா.
ஆரம்பமே கலக்கலா இருக்கு. இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ?
மாமா, எனக்கு இந்த பொம்மை வேணும்.
அவங்க அப்புறம் கேட்டு வாங்கி தரேன்.
குடுக்காட்டி
தூக்கிட்டு ஓடிடு.
இது என்ன உடம்பா, வேடக்கோழி குழம்பா, புரியாம நான் பாக்குறேன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
எப்படி இவ்ளோ பெருசா இருக்கு?
எனக்கும் அதான் டவுட். நானும் எத்தனையோ பேர்து பாத்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி பார்த்தது இல்ல.
பலவென இருக்கும் பல்லாக்கு நீ, பல பலவென பேசும் புல்லாக்கு நீ.
ஐயாவே அழகிய பாருங்க, அம்மாவும் அப்பாவும் இவருக்கு யாருங்க? வெண்ணிலா
பால புச்சேடா அமுக்குன.
ரம்யாவை பார்த்த ஃபீலிங் சித்தப்பா.
ஆஹா, ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
No, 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 no. ஆஹா, இவன் அவனே தாப்பா.
அது
பின்றால
சாரே கொல மாசு.
புதன் மேடு, சுக்கிரன் மேடு, ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு.
யார் இந்த ஆன்ட்டியா? சரி, ஆ ரவுண்டுல நீ அவங்கள.
What figure, what figure. நெஞ்சத்தை கொள்ளையடித்துக் கொண்டோடும் மதுரை மாட வீதி மல்லிகா.
தூக்குதுங்க.
அதான். எனக்கு இப்ப அதை கையில வச்சுக்கணும் போல இருக்கு.
எனக்கும் இன்னைக்கு அதை பார்க்கணும் போலவே இருக்கு.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
ஐயோ, எவ்வளவு பெரிய முதுகு, இலை போடாம சாப்பிடலாம் போல் இருக்கே.
ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா. He is not fourteen.
No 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 no.
நீங்களா யாருடா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
என்ன என்ன எழவி அது?
ஆமா, இந்த இரு அழகிகளும் நம் அந்த புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே, என்ன காரணம்? யார் செய்த தாமதம்?
பழம் வேணுமா, நார்த்தங்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி.
அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா.
என்ன?
ஓ, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு.
உடம்பு ரொம்ப சூடு பெருசு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே சூட்டெல்லாம் தடிச்சுக்கணும்.
உனக்கு எப்படிடா இருக்கு? சுண்ணி விண்ணு விண்ணுங்கடா. ஆ, விண்ணு விண்ணுன்னு தெரியுதா?
எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும். எனக்கு உடம்பெல்லாம் தக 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 தகன்னு இருக்கு. ஏன்னா பார்த்த அடுத்த நிமிஷம் நான் உன்னை அப்படியே தூக்கி எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு லட்சியம் தான். எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன்னை தூக்கி வச்சு அப்படியே சப்பிக்கிட்டே இருக்கணும்.
కావాలయ్యా
ஜலகல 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 ஜல.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
நான் குமார் அவசரப்பட்டிய.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
டேய், எங்க கிட்டே வா.
சோலி முடிச்சு.
காலையில மூடி ஏத்துறாளே.
சைஸ் என்ன, கலரு என்ன, பிகர்.
கட்டுனா இவளை கட்டுறது, இல்லைன்னா காலம் பூரா ஆஞ்சநேய சாமியா வாழ்ந்துடுறது.
ஐயோ ஹிட்லர் பெண்ணே, என்னை என்ன செய்த?
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
தாவணி நழுவினார் இதயமும் நழுவுதே.
யோ மாமா, இங்க பாருயா, இங்க பாரு.
ஆ,
ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதேனம்மா.
இவளை பெத்த அப்பா அம்மாவை சந்திச்சு பொண்ணு கேட்க போறியா? இப்படி ஒரு அழகு பதுமையை பெற்றதுக்காக பாராட்டணும்டா.